இஸ்லாத்துடைய எல்லா வளர்ச்சிக்கும் பெண்கள் தான் காரணமாக இருந்தது பெண்கள் தான் அடிப்படையான காரணம் இமாம் புகாரி ரஹத்து அவர் இமாம் புகாரியாக வருவதற்கு அடிப்படை அவங்களோட உம்மா அவங்கள உம்மா தாயுடைய வழிகாட்டல் முழுக்க தாயுடைய வழிகாட்டல் தான் இமாம் புகாரி மிகப்பெரிய ஒரு மாமேதையாக வந்தது இமாம் அபு ஹாத்தம் ராஜ் ரஹமதுல்ல சில பேர் உங்களுக்கு தெரியாம இருக்கும் அபோஹாத்தம் ராஜ் யாருண்டா ஒரு ஹதீஸ் ஹதி லைஃபா பலஹீனமானதா சரியானதா என்று பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிதாப் இருக்குது ரிஜானுடைய கிதாப் அந்த கிதாப எழுதினது இமாம் அபுஹாத்தம் ராஜு ரஹ் மிகப்பெரிய ஒரு கிட்டாப் இந்த கிதாப எழுதுவதற்கு காரணமும்மா அவ்வளவு பெரிய ஒரு அறிவாளியாக வருவதற்கு காரணமும்மா எப்படி வழிகாட்டினாங்க அவரை மதரசாவுக்கு அனுப்பும் பொழுது அவருடைய உயரத்திற்கு ரொட்டி சுத்தி கொடுத்தாங்க இதுதான் சாப்பாடு மகன் கேட்டார் உமா இந்த ரொட்டியை எதிர தொட்டு தின்னான்னு கேட்டார் உமா சொன்னாங்க ஜல்லா நதியுடைய அந்த ஆறு ஓடுது அந்த தண்ணீரை தொட்டி சாப்பிடுறாங்க அதுல உருவானவர் தான் ஹாத்தம் ராஜ சொல்வாங்க அனை மிக பேர் ஒரு கிதாப் எழுதினார் உலகத்துடைய மிகப்பெரிய அறிவாளிகளுக்கு அடிப்படை தாய்மார்கள் பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய முஃப்தியாக இருந்தவர் பெரியார் அவர் ஆக பெரிய மனிதராக மாறுவதற்கு காரணம் உமா சின்னொரு கூடாரத்தில் நபிமார்களுடைய கதகள சொல்லி காட்டுவாங்க நபிமார்களுடைய கதகள சொல்லி காட்டுவாங்க சின்னொரு கூடாரம் குப்பி தாம்பு உள்ளால வச்சு உமர் பாரம்பூரி ரஹத்துல்லா ஹாலே அவங்களோட உமர் சொல்லுவாங்களாம் உமர் ஹஜரத் மூசா அலி இஸ்லாம் ஈசா அலி இஸ்லாம் இப்ராஹிம் அலி இஸ்லாத்துடைய கதையெல்லாம் சொல்லி கடைசி சொல்லுவாங்களாம் ஏ பேட்டா என்னுடைய மகனே ஒரு காலம் வரும் அந்த காலம் வந்தா உன்னுடைய பேச்ச லட்சக்கணக்கான மனிதர்கள் கேட்பாங்க அந்த வாழ்க்கையில் அப்படி ஒரு அஸ்தானத்தை அவர் அடைந்தாரு இந்த கிரிக்கி உலகத்துல இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு மதரசா மதரசா தேவபந்த் மதரசா தான் மிகப்பெரிய ஒரு மதரசா பல நாட்டு மாணவர்கள் அங்கே வந்து ஓதுறாங்க எங்க நாட்டுடைய சில அதிகமான முக்திகள் அதிகமான உழவாக்கள் அந்த தேவபந்தில் ஓதினவங்க அந்த மதரசா உருவாகுவதற்கு காரணம் பெரிய ஒரு ஹாஜியார் அல்ல பெரிய ஒரு ஆள் அல்ல ஒரு தாய் ஒரு தாய் ஒரு சின்ன மரத்துக்கு கீழே ஆரம்பிக்கப்பட்ட மதுரசா தான் தேவபந்து மதரசா இஸ்லாமிய வரலாற்றுல தாய்மார்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது நிறைய இருக்குது அண்மையில் ஒரு ஆலிம சந்திச்சேன் மூணு மகள் ஒரு மகன் மூணு மகள் ஒரு மகன் மூணு மகளும் ஆறு வயதுல ஹாஃபிதா ஆறு வயதுல முப்பது மரணம் செஞ்சுக்குது அந்த மகளுடைய சத்து குரான் குரான முடிக்கக்கூடிய அந்த பங்கு நிகழ்வுக்கு போயிருந்தோம் மகன் வந்திருக்கிறார் எட்டு வயது அவர் அவர் சொல்றார் இவ்வளவுக்கும் காரணம் நான் அல்ல இந்த புள்ளே உமா இன்னொரு இருக்கிறார் இந்த கொரோனா பீரியட்ல சென்ற கொரோனா பீரியட்ல நாடு முடக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் நூத்தி பதினாலு நாளையில அவர் மனைவி ஹாஃபிவாவாக ஆகிறார் ஒருஸ்தாதுடைய வைஃப் மனைவி ஹாஃபிது குரான் நூத்தி பதினாலு நாள் சேர்ந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னால நடந்த நிகழ்வுல அவருக்கு பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்கப்பட்டுச்சு தாய்மார்கள் தீனோடு இணைஞ்சா மார்க்கத்தோடு இணைஞ்சா வீட்டை அல்ல சமூகத்தையே தட்டி எடுப்பலாம் ஆண்கள் தொழிலுக்கு போறவங்க ஊர்களுக்கு போவாங்க நாடுகளுக்கு போவாங்க குழந்தைகள் எங்கட பராமரிப்புல இருக்கிறது அந்த குழந்தைகளுடைய முழு வழிகாட்டல் தாய்மார்கள் முதலாவது எங்கட வாழ்க்கை திருந்தோனும் அன்றாட எங்களோட வாழ்க்கையில அமல் வரணும் அமல சீராக்கோணும் அல்லாவுக்கு நெருங்கோனும் எங்கட கவருக்கு எந்த கணவரோ குழந்தைகளோ வரப்போறதில்லை நாங்க தன்னம் தனியாக கவருக்கு செல்வோம் அந்த நேரத்துல கை கொடுப்பது என்னோட அமல் தான் தாய்மார்களே சகோதரிகளே அந்த உணர்வை எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தணும் குரான் ஓதக்கூடிய தாய்மார்கள் குறைந்து விட்டாங்க ஊர்களில் இருக்கலாம் பழைய தாய்மார்கள் நாங்க எங்கட உண்மாவெல்லாம் பார்த்திருக்கிறோம் மகரபிக்கு எடுத்த உதவோட அப்படியே மகரபிய தொழுவாங்க அதோட வந்து ஓதியோதி சமைப்பாங்க சூரா வாக்கயா சூரா ரஹ்மான் சூரா தஹர் சூரா முல் சூரா துஹான் இதெல்லாம் ஓதுவாங்க உதுவாங்க மனப்பாடத்துல உதுவாங்க அதுவோட அந்த பாங்கு சொல்லும் வரைக்கும் ஓதி முடிப்பாங்க சமச்சி முடிஞ்சிருக்கு அதுக்கு பின்னால வந்து நிஷாவை சொ எங்க ஊர்ல பெரிய ஆறு கழிக்குது காலையில பெண்கள் போவாங்க ஆற்றுக்கு உடுப்பு கழுவ போய் உடுப்பெல்லாம் ஆத்துல கழுவி கொண்டு வந்து காய போட்டு ஊகாவுடைய தொழுக தொழுது பெண்கள் அவ்வளவு மாறுக்கப்பட்டுள்ளவளா இருந்தாங்க நாங்க மதரசாவுல சேர்ந்த புதுசில மதரசாவுக்கு சேர்ந்த ஒரு மாணவர் சின்ன சின்ன சூறாத்தான் மனப்பாடம் கொடுப்பாங்க நாங்க ஒரே நாள்ல சூரா வாக்கையா எல்லாம் மனப்பாடம் கொடுத்தோம் முஸ்தாத் கேட்டாரு எங்கெல்லாம் போனா பாடம் சூரா தாகா மனப்பாடம் சூரா தாகா எப்படி மனப்பாடம் இல்ல எங்க உமா ஓது உமாக்கிறார் சூர அண்ணாம் அது என்னவோ ஒரு தாழத்துக்கு ஓதுவாங்களா சூற அண்ணாம் மனப்பாடம் தாய்மார்களே சகோதரர்களே இப்படி தாய்மார்கள் இருந்தாங்க வாழ்க்கையில குரானோடு இருந்தாங்க குரானோட இன்னைக்கு பயங்கரமான ஒரு காலத்துல வாழ்றோம் நாங்க குரானை விட்டு தூரமாக நான் சொன்ன ஒரு தாயை பத்தி அவங்களோட தாத்தா அவர் எண்பத்தஞ்சு வயசு தாத்தா மரணிச்சு போற ஆறு மாசம் அவங்கட மகன் ஒரு முக்கியமான ஒரு ஆலி ஒரு ஹஜ் குரூப் வருஷம் அந்த அவர் எப்படி வபாத்தானாருடா கொழும்புல உம்மிச்சி பள்ளின்னு ஒரு பள்ளி உண்டிக்குது கேட்டால அந்த பள்ளியுடைய ஹத்தீபாக இருந்தாரு நாங்க கூட கண்டில்ல எங்களோட தாய் மாமா அவர் மரணிச்சு நாற்பத்தஞ்சு வயசு நாங்க புறக்க முன்னால அவங்க மவுத்து அவர் எப்படி மவுத்துண்டா ஹஜ்ஜு பெருநாளுடைய ஹொத்துபாவை ஓதிட்டு மிம்பர் படியில ஓத்து ஜுனைத் ஆலிம் சாப் சொல்லுவாங்க பழைய ஆலிம் பதினஞ்சு புள்ளோகள் பதினஞ்சு புள்ளோலும் சின்னவங்க இந்த தாய் தட்டம் தனியாக இருந்து அந்த குழந்தைகளை வளர்த்தாங்க அவ பகுத்தாக ஒரு ஆறு மாசம் தொண்ணூத்தி ரெண்டு வயசு நகுத்தானாங்க ரெண்டாயிரத்தி முன்னூறு குரான் சட்டம் செஞ்சுக்கிறார் அவர் ஓதின குரானும் இருக்குது மூத்த உலமாக்கல் வந்து அந்த தாயிரத்துல ஆவ கேட்டு கொண்டு போவாங்க அவ ஓவியில குரான் போய் தீக்குது ரெண்டாயிரத்தி முன்னூறு குரான் ஓதி முடிச்சுக்கிறான் வாயால அவனோட வீட்டுக்கு சொல்ற குரானுடைய வீடு அவனோட இப்ப புள்ளி எங்கட முன்னோர்கள் தாய்மார்கள் இப்படி வாழ்ந்தாங்க இஸ்லாத்துல எந்த தலைப்படுங்க சதக்காவுக்கா எங்கட தாய்மார்கள் முன்னுக்கு இப்ப ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னால மதராசாவோட அசரவு பின்னால் இருந்தா ஒரு ஆள் வந்தார் சரியா ஆசூராவுடைய நோன்பு திறக்கிற நேரம் தாசுராவை புடிச்சிட்டு ஆசுராவுடைய நோன்பு திறக்க மாணவர்கள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க ஹதீஸ் இருக்குது அந்த ஹதீஸ்ல சில கலாம்கள் இருந்தாலும் அனுபவ ரீதியான ஒரு விஷயம் யார் ஆசுராவுடைய நாளையில குடும்பத்துக்கு செலவழிக்கிறார்களோ அவங்களுக்கு ரிசுக்கு விஸ்தீர்ணப்படுத்தப்படும் அல்ல அவங்களுக்கு பறக்க தாக்குவார் ஒரு பெண்மணி அவக்கு விருப்பமான ஒரு பெரிய ஒரு மோதிரம் தங்க மோதிரத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க இதை மதரசா மாணவர்களுக்கு செலவழிக்கட்டும் சொல்லி அனுப்பியிருந்தாங்க எப்படி அவங்க அவங்கள் திருக்கிற தங்கத்தில் ஆக விருப்பமான தங்கமா அதை கொடுக்கும் பொழுது நோவும் சதகா தாய்மார்களே சகோதரிகளே எப்படியாவது கட்ட சம்பாதிக்கிற பண்பு அந்த தன்மை எங்கள்கிட்ட வரணும்